சென்னையில் அடையாறில் உள்ள TTV Dhinakaran இல்லத்தில் செங்கோட்டையன் சந்தித்ததாக வந்த செய்தி பொய்யானதென்று, வேறு எந்த நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளவில்லை என்றும் யாரையும் சந்திக்கவில்லை என்றும் பத்திரிகையாளர்களுக்கு அவர் பேட்டியளித்துள்ளார்.
என்னுடைய மனைவி சென்னையிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அது சம்பந்தமாகத்தான் நேற்றைய தினம் சென்னைக்கு சென்றேன். சென்னை சென்றவுடன் என்னுடைய சொந்த வேலையை பார்த்துவிட்டு இன்று துரித ரயில் மூலமாக வீடு திரும்பியிருக்கிறேன். பொதுவாக யாரையும் அரசியல் ரீதியாகவோ மற்ற ரீதியாகவோ யாரையும் நான் சந்திக்கவில்லை. அதுபோன்ற ஒரு தவறான செய்திகள் வந்தவுடன் பல்வேறு தொலைக்காட்சி நண்பர்களுக்கு நான் செய்தியை சொந்த வேலையாக சென்றிருக்கிறேன், என் மனைவி பார்த்துவிட்டு நான் திரும்புகிறேன் என்று தெளிவாக அவரிடத்திலே நான் சொல்லி எல்லோரிடத்திலும் நான் சொல்லி.